பாதுகாப்பவரே பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு மீண்டும் வாழ்த்துகிறேன். இந்த Pathaikku Velicham YouTube சேனலுக்கு உங்களை மிகுந்த அன்போடு வரவேற்கிறோம். இதில் நீங்கள் காண்பித்து வருகிற ஈடுபாட்டிற்காக, உங்களுடைய ஆதரவுக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து இந்த ஊழியத்துக்காக ஜெபியுங்கள், இதில் பங்கு பெறுங்கள். இதில் நீங்கள் சந்தாதாராக இணைந்து இந்த ஊழியத்தை ஆதரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். புதிய நபர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்கிறோம். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தை மையமாக வைத்து நம்முடைய ஜெப வாழ்வு எப்படி இருக்க வேண்டும், அனுதின ஜெபம் எவ்விதமாக என்னென்ன காரியங்களுக்கு காரியங்கள் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்பதை நாம் கற்று வருகிறோம். ஒருவேளை நம்முடைய ஜெபங்களில் அநேக வீணான வார்த்தைகளை நாம் சேர்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் எப்படியெல்லாம் ஜெபிக்க கூடாது என்று ஆண்டவர் முதலாவது ஆரம்பித்து இந்த முன்மாதிரி ஜெபத்தின் மூலமாய் நம்முடைய ஜெபத்திலே இடம்பெற வேண்டிய அம்சங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பிதாவை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார். இப்பொழுது இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள காரியம், ஆண்டவரே நாங்கள் பிறரை மன்னிக்கிறது போல நீங்களும் எங்களை மன்னிக்க வேண்டும். அந்த ஜெபத்தை நீங்கள் படித்து பாருங்கள். முதல் நாம் இதற்கு முந்தின வாக்கியம் இவ்விதமாய் வருகிறது: அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும், எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னி. இது ஒரு சவாலான ஒரு வாக்கியம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால், நான் மன்னிக்கிறது போல ஆண்டவரை நீரும் எங்களை மன்னிக்க வேண்டும். மன்னிப்பு ஒரு உயர்ந்த கிறிஸ்தவ ஆன்மீக அனுபவம். மன்னிப்பு என்பது பழைய நிலைக்கு என்னை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். ஒருவேளை எனக்கும் என்னுடைய சகோதரனுக்கும் ஒரு உறவு கேடு வந்து விட்டது என்றால், நான் என்னுடைய சகோதரனை மன்னிக்கிறேன் என்று சொன்னால் அவனை பழைய நிலையிலே வைத்து அவனோடு என்னுடைய உறவை புதுப்பித்து நான் பயணப்பட வேண்டும். அதுதான் மன்னிப்பு. அதை இங்கே ஆண்டவர் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? உமக்கு விரோதமாக ஆண்டவரே, எனக்கு விரோதமாக அநேகர் ஏதோ பேசுகிறார்கள், அப்படிப்பட்டவர்களை நான் மன்னிக்கிறது போல, ஏற்றுக்கொண்டது போல, அவர்களோடு இணைந்து என்னுடைய பயணத்தை துவங்கி இருக்கிறது போல, ஆண்டவரே நீர் எங்களை மன்னித்து உமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளும்.
ஒருவேளை இதை கொஞ்சம் எதிர்மறையாக யோசித்து பாருங்கள். நான் பிறரை மன்னிக்கவில்லை என்றால் ஆண்டவரே நீரும் எங்களை மன்னிக்க வேண்டாம் என்று சொல்லுவது போல இது இருக்கிறது. அப்படியானால் ஆண்டவர் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் மன்னிப்பை வெளிப்படுத்துகிற ஒரு நபராக இருக்க வேண்டும். ஆக இந்த வாக்கியத்தினுடைய அர்த்தம் என்ன என்றால், ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் செயல்படுகிறவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய். நாங்கள் அதில் இயலாமையில இருக்கிறோம். அப்படிப்பட்ட மேலான கிறிஸ்தவ பண்பை வெளிப்படுத்துவதிலே எங்களுக்கு கடினங்கள் இருக்கிறது, சவால்கள் இருக்கிறது சுவாமி. பல காரியங்களை மறக்க முடியவில்லை, மன்னிக்க முடியவில்லை. ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும், ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். அருமையானவர்களே, நம்முடைய உறவுகளிலே வருகிற கடினங்களை சரிப்படுத்த வேண்டும் என்றால் ஆண்டவர் எனக்கு உதவி செய்யாதவரை அது இயலாது. எனவே என்னுடைய ஜெபங்களிலே ஆண்டவரே என்னுடைய உறவுகளிலே ஏதேனும் முறிவு பட்டிருக்கும் என்றால், என்னுடைய உறவுகளிலே சரி செய்யாத இடங்கள் இருக்கும் என்றால் அதை சரி செய்வதற்கு எனக்கு உதவி செய்யும். அதை சரி செய்வது மட்டுமல்ல சுவாமி, அதன் மூலமாய் உம்மோடு உள்ள உறவையும் நான் மகிழ்ச்சியோடு வைத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். அருமையானவர்களே, உறவுகள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஒரு மனிதன் தனியாய் இருந்தால் அது அவனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தீய விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் குடும்பம் என்கிற உறவுகளிலே, நண்பர்கள் என்கிற உறவுகளிலே, சபை என்கின்ற நல் உறவிலே ஒரு மனிதன் இருக்கும்போது அவன் அதிலே மகிழ்ச்சியை பெறுவான், வளருவான், சாட்சியோடு வாழ்வதற்கு கர்த்தர் அவனுக்கு கிருபை தருவார். எனவே உறவுகளிலே வளருவதற்கு ஆண்டவரே நாங்கள் பிறரை மன்னிப்பது போல உம்முடைய உறவிலே நாங்கள் வளர்வதற்கு, நிலைத்திருப்பதற்கு எங்களை வழி நடத்தும், அதற்கு ஆலோசனை தாரும், அதற்கு எங்களுக்கு ஆற்றல் தாரும் சாமி. நமக்கு விரோதமாய் மன்னிக்கிறவர்களை, பேசுகிறவர்களை மன்னிக்கின்ற கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்கும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் சொன்னார், பகைவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள், சபிக்க வேண்டாம், ஆசீர்வதியுங்கள். இது எவ்வளவு பெரிய சவாலான ஒரு அழைப்பு என்று யோசித்து பாருங்கள். எனக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், செய்கிறவர்களை நான் மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே எனக்கு பலன் தாரும், எனக்கு நல்ல ஆலோசனை தாரும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து அதன் வழியாய் ஆண்டவரோடு உள்ள உறவிலே நிலைத்திருப்பதற்கு, ஆண்டவரோடு உள்ள உறவிலே மகிழ்வதற்கு நாம் நம்மை பலப்படுத்தி கொள்ள வேண்டும், ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இத்தகைய காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது மிக மிக அவசியம். எனவே நம்முடைய ஜெப வாழ்வு என்பது உறவுகளை புதுப்பிக்கிற நேரமாக அமைய வேண்டும். இதற்கென்று ஆண்டவர் ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த உலகத்தில் எங்களுக்கு விரோதமாய் பேசுகிற செயல்படுகிறவர்களை மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இவ்விதமாய் நாங்கள் மன்னிப்பதின் மூலமாய் உம்மோடு உள்ள உறவிலே நாங்கள் மீண்டும் மகிழ்வதற்கு எங்களை வழிநடத்தும். உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே தாழ்மையோடு வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.